அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عليما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மனிதனே எது உனக்குரியது என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
உலகத்துல மனிதனுடைய எண்ணங்கள், அவனுடைய ஆசைகள், இது எல்லாமே உலகமே தனக்கு வசப்பட்டாலும் அதையும் சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய நிலைமையில தான் மனுஷன் இருக்கிறான். என்ன கிடைச்சாலும் வாங்கி கொள்ளக்கூடிய, எல்லாம் நமக்கு இருந்தாலும் போதுமாக போதும் என்ற மனமில்லாத அளவுக்கு மனிதனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நடந்து கொண்டிருப்பதை, செயல்பட்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப மனிதன் வந்து ஒரு கட்டம் அவனுக்கு இருக்கிறது. அப்போதுதான் அவன் உணர்ந்து கொள்கிறான் நமக்குரியது எது என்பதை. அவன் உணர்ந்து கொள்ளக்கூடிய காலம் என்பது அவனுடைய இறுதியாக நடக்கக்கூடிய மரணம் தான் அதை தீர்மானிக்கிறது. அதுக்கு முன்னர் வரைக்கும் மனிதன் எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்படுறான். செல்வம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான், சொகுசு அதிகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான், ஆடம்பரம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறான். இப்படி எல்லா விஷயத்தையும் மனிதன் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். செல்வம் செல்வம் அலையக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இப்படித்தான் மனிதன் இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மனிதன் மகனுக்கு தங்கத்திலான ஒரு ஓடை கொடுக்கப்பட்டாலும் இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்குமே அப்படி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய எண்ணங்கள் இருக்கிறது. தங்கத்திலான ஓடை ஓடுது, எவ்வளவு வேண்டாலும் எடுத்து உரைய வச்சா தங்க கட்டிகளாக பிஸ்கட்டுகளாக உண்டாக்கி கொள்ளலாம். அப்படி ஒரு ஓடை அவனுக்கு கொடுத்தாலும் ஆறு அவனுக்கு கொடுத்தாலும் இன்னும் ஒன்று இருந்தா நல்லா இருக்குமே என்று எண்ணக்கூடிய அளவுலதான் மனிதனுடைய எண்ணங்கள் இருக்கிறது. அது மாதிரி அல்ஹாக் முத்தஹாதுர், அதாவது செல்வத்தை அதிகமாக தேட வேண்டும் என்ற அந்த எண்ணம் சிந்தனை அவனை திசை திருப்பி விட்டது, மறுமை மறுமையை விட்டும் அவனை திசை திருப்பி விட்டது என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப செல்வத்தை நோக்கி மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆனா அவன் உணர மாட்டேங்கிறான். நமக்கு உரியது எது, நமக்கு சொந்தமான பொருள் எது என்பதை மனிதன் உணரக்கூடியவனாக இல்லை. செல்வம் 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 அலைகிறான், போதும் என்ற ஒரு மனம் கூட வரமாட்டேங்கிறது. அதே மாதிரி நமக்கு மேல இருக்கக்கூடியவங்களை அவனை பார்த்து பேராசைப்படக்கூடியவனாக, பொறாமைப்படக்கூடியவனாக, அப்படி நமக்கு இல்லையே என்று ஏங்கக்கூடியவனாக இருக்கிறானே ஒழிய தனக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவனை பார்த்து திருப்தி அடையக்கூடிய, போதும் என்று அந்த எண்ணம் வரக்கூடிய நிலைமையில கூட மனுஷன் இல்லை. எல்லாமே மேல நோக்கியே மனுஷன் பார்க்கிறான். உயரமாக போக வேண்டும் என்றே அவனுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் இருக்கிறது. இவனுக்கு பத்து லட்ச ரூபாய் இருந்தா ஒரு கோடி ரூபாய் வச்சிருக்கவனை பார்த்து ஆசைப்படுறான், நம்மளுக்கு ரெண்டு கோடி இருந்தா நல்லா இருக்குமே, அவனை காட்டிக்கு நம்ம சிறப்பா இருக்கணும் என்று. பத்து ரூபாய்க்கு வழி இல்லாம, நூறு ரூபாய்க்கு வழி இல்லாம நமக்கு கீழே லட்சம் பேர் இருக்கிறாங்க.
அதை அவன் பார்க்கிறதாக இல்லை, அதை பற்றி அவன் சிந்திப்பதாக இல்லை, எல்லாமே மேல் நோக்கியே பார்க்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களை விட செல்வத்தில் வசதியில் ஒருவரை நீங்கள் கண்டால் அதை விட கீழ்நிலையில் உள்ளவரை பாருங்க. நீங்க மனசு தன்னால அமைதி அடையணும். நமக்கு கீழே அல்லாஹ் லட்சம் பேரை வச்சிருக்கிறான், நமக்கு மேல நூறு பேர் இருந்தாலும் நமக்கு கீழே அல்லாஹ் லட்சம் பேரை வச்சிருக்கிறான் என்ற அந்த எண்ணம் வரக்கூடிய நேரத்துல தான் அந்த பேராசை, மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசை என்பது இருக்கலாம், பேராசை என்பது அப்பத்தான் அவன்கிட்ட இல்லாமல் போகும். இந்த பேராசை பெரு நஷ்டம்னு சொல்றமா இல்லையா? அது உண்மைதான். பேராசைப்பட்டு கொண்டு கடைசியில் என்னது, இருக்கிறதையும் விட்டு விட்டு போகக்கூடிய, உள்ளதுக்கும் வழி இல்லாம போகக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிடறேன், மனிதன்ட்ட போயிடும். அல்லாஹ் அழகா ஒரு வசனத்துல வந்து ஒரு சூறாவுல ரத்தின சுருக்கமா சொல்றான். வல்ல அசர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுசுர், மனிதன் நஷ்டத்துல தான் இருக்கிறான். அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். யாரை தவிர, இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் சாலிஹாத்தி வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ் சபர். சாலிஹான நல்லறங்கள் செய்து, அதாவது உண்மையை போதித்து பொறுமையை போதிக்கிறார்களே அவர்களை தவிர, இந்த காரணம் நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களை தவிர, சாலிகான அமல்களை செய்யக்கூடியவர்களை தவிர, பொறுமையாக இருக்கக்கூடியவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். இப்ப பாக்குறோமா இல்லையா? அப்ப வந்து நன்மையை போதித்து நம்ம பொறுமையாக இருக்கக்கூடிய நேரத்துல தான் நமக்கு அதற்கு உண்டான ஒரு மறுமை வாழ்க்கை என்பது பயனுள்ளதாக இருக்கும். மற்றபடி பேராசைப்படக்கூடியவனாக, அலையக்கூடியவனாக, எது எது கிடைச்சாலும் தனக்காக்கி கொள்ளக்கூடியவனாக, பெருமைப்படக்கூடியவனாக, இது நம்ம வீடு தான், இது நம்ம காரு தான், இது நம்ம பங்களா தான், இது நம்ம தோட்டம் தான், இது நம்ம ஸ்விம்மிங் பூல் தான், இது நம்ம அப்படின்னு என்னது எல்லாத்தையும் சொல்றோம். அந்த நம்மங்கிறது ஒரு கௌரவம் கர்வம் இருக்கா இல்லையா? அதை வந்து அவன் உணரக்கூடியவனாக இல்லை. ஆனா மனிதனுக்கு உரிய உண்மையான விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒண்ணு, மறுமைக்கு உண்டான ஒரே ஒரு விஷயம் என்பது அமல்கள், சாலிகான அமல்கள், நல்ல அமல்கள், அது மட்டும்தான் அவனுக்கு உரியது. இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு ரசூலுல்லாஹ் ரெண்ட சொல்றாங்க. ஒன்னு, நீ எதை உண்டு முடித்து விட்டாயோ அது உனக்கு உரியது, எதை உடுத்து கிழித்து விட்டாயோ அது உனக்கு உரியது. இதை ரெண்டை தவிர உலகத்துல உனக்கு உரியது என்பது எதுவுமே கிடையாது. நீங்க சிந்தித்து பார்த்தால் கூட விளங்கும். மனுஷன் ஹவா நப்சு கொண்டு அலையிறான, இனத்தை கிடைச்சாலும் வாங்கி போடணும்னு அலையிறான, கோடி கோடியா சேர்த்தாலும் பத்தாது என்று பேராசை பிடிச்சவனாக அலையிறான, அவனுக்கு என்று உரியது என்னன்னு பாருங்க. நீங்க பெரிய காரு, பங்களா, வீடு, வாச, தோட்டம், துறவு, சொத்து, பத்து எல்லாம் வச்சிருக்கிறான். அவனுக்கு உரியதாது?
அவன் இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கலாம், பயன்படுத்தலாம். நல்ல செல்வம் வச்சிருப்பான், வாய்க்கு ருசியா சாப்பிட முடியாது. அப்படி நோய் வந்துருச்சு. இப்ப உப்பு போட்டு சாப்பிடாத. தமிழ்ல பழமொழி என்ன தெரியுமா? உப்பு இல்லாத பண்டம் குப்பையில அப்படின்னு. உப்பு போட்டு சாப்பிடாத, நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிட, இனிப்பு இனிப்பு தின்றாத. இப்படி காசு பணம் நிறைய இருக்கும், சொத்து பத்து நிறைய இருக்கும், செல்வம் நிறைய இருக்கும், ஆனா வாய்க்கு உனக்குரியது என்று வரக்கூடிய அந்த சாப்பாட்டை கூட ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியல. சாப்பாடு நமக்குரியதானே, எது நம்ம சாப்பிடுறோமோ அது மட்டும்தான் நமக்கு உரியது. சட்டியில உள்ளது நமக்கு உரியது இல்ல, பானையில உள்ளது நமக்கு உரியது இல்ல, அரிசி குடோன்ல கிடக்கிற அரிசி நமக்கு உரியது இல்ல, பிரிட்ஜில் இருக்கக்கூடிய ஜாமான்கள் நமக்கு உரியது இல்ல. எது வாய் வழியாக தொண்டை வழியாக உள்ளே இறங்கி விட்டதோ அது மட்டும்தான் நமக்கு உடம்புக்கு உரியது, நமக்கு உரியது. அப்ப அதை ருசியா சாப்பிட முடியாத அளவுக்கு அல்லாஹ் சில பேர் ஆக்கி வச்சிருக்கானா இல்லையா? உப்பு போட்டு சாப்பிடாத, பிரஷர் ஹை லெவல்ல இருக்கு உப்பு போடாத, சுகர் ஹை லெவல்ல இருக்கு சீனியை யூஸ் பண்ணாத, சர்க்கரை யூஸ் பண்ணாத. அப்ப அந்த உலகத்துல என்ன அவன் அனுபவிச்சான்? இப்படி கார்ல பகட்டா போறதுல அவனுக்கு என்ன கிடைச்சிருச்சு? பெரிய மாடி வீடியை கட்டினால் என்னது? தூக்கம்ங்கிறது எல்லாத்துக்கும் உள்ளதானங்க. பஞ்சு மெத்த படுத்தாலும் தூங்கத்தான் போற, பாயை விரிச்சு தரையில படுத்தாலும் தூங்கத்தானே போற. தூக்கம் இல்லாத பிரச்சனை எத்தனை பேத்துக்கு இருக்கு? காசு பணம் வச்சிருக்கிறான், அவனுக்கு அந்த தூக்கம்ங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. திருடிட்டு போயிருவாங்களோ, ஏமாத்திட்டு போயிருவாங்களோ, பிசினஸ்ல பல கோடியை போட்டிருக்கிறேன்னு அங்க பல லட்ச ரூபாயை கொடுத்துருக்கேனே தராம போயிருவாங்களோ, பேங்கு கொள்ளையடிச்சிருவாங்களோ, இப்படி இந்த பயந்து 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 தூக்கம்ங்கிறத தொலைச்சிட்டான். நீ எங்க படுத்தாலும் தூக்கம்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே. பசி என்பது வயிறு, அந்த வயிற்றுக்கு தானே. அது என்னத்தை போட்டாலும் நிறையுமா இல்லையா? பிரியாணி தின்றால் மட்டும்தான் பசி அடங்குமா? பழைய சோறு சாப்பிட்டா பசி அடங்காதா? அடங்கும். அப்ப நாக்கு ருசி என்பதுதான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அவனுக்கு உரியது. அந்த ருசியவே இல்லாம ஆக்கிடுறான். நீ உப்பு போட்டு சாப்பிடாத, இனிப்பு போட்டு சாப்பிடாத, அந்த பழத்தை சாப்பிடாத, இந்த பழத்தை சாப்பிடாத, அரிசியை சாப்பிடாத. வாழணுங்கிறதுக்காக சாப்பிடுறாங்க. மாத்திரையை சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு கை நிறைய மாத்திரையை அள்ளி சாப்பிடக்கூடிய மக்களை பார்க்கிறோம் நம்ம. ஒரு கை நிறைய பதினஞ்சு இருபது மாத்திரையை மொத்தமா போட்டு அது ஒரு வேளை உணவு மாதிரி, ஒரு கவலை உணவு மாதிரி சாப்பிடக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப அந்த போதும் என்ற எண்ணம் இல்லை. நமக்கு உரியது என்னன்னு அவன் விளங்கலை. நமக்கு சொந்தமான இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த அல்ஹாக் முத்தகாதுர் அந்த சூறாவை ஓதி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதர் வர்றாரு, சஹாபி வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆதமின் மகனே, உண்டு முடித்ததும் உடுத்தி கிழித்ததும் பிறருக்கு தர்மமாக கொடுத்து மறுமையில நன்மையை சேமித்து வைத்திருக்கிறாயே, அதை தவிர உனக்கு எதுவும் கிடையாது, உனக்கு உரியது எதுவும் கிடையாது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப வந்து மனிதன் வந்து செல்வத்தை அதிகமாக தேட வேண்டும் என்ற எண்ணம் அவன் மறுமையை நாசமாக்கி விட்டது.
மறுமையை இழப்பாக்கி விட்டது. மறுமையில் நஷ்டமடைந்தவனாக இந்த உலகத்துல நல்லா இருக்கணும், காசு பணம் வசதியோடு இருக்கணும், சம்பாதிக்கணும், அப்படி ராயலா தெரியணும், அப்படி நாலு பேர் நம்ம முன்னாடி போனோம் நமக்கு பின்னாடி ஏழு பேர் வரணும், இப்படிங்கிற பகட்டு வாழ்க்கைக்காக மறுமையை பாழாக்கி கொள்கிறான். மறுமையை மனிதன் இழந்து விடுகின்றான். அப்ப தனக்கு உரியது எது என்பதை அவனை உணர்ந்து விட்டானேயானால் மற்றதெல்லாம் நமக்கு உரியதே கிடையாது. அதுக்கு ஏன் நம்ம அலையணும்? அது பின்னால ஏன் நம்ம தொடரணும்? அது பின்னால நம்ம ஏன் ஓடணும்? அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று நாடி இருப்பானே ஆனால் அது நம்மை தேடி வரும். நம்ம அதுக்கு பின்னாடி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ரிஸ்கை பொறுத்த அளவுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடியது. இந்த உலகத்துல அல்லாஹ் எவ்வளவு ரிஸ்கை தந்தாலும் வாங்கி கொள்ளலாம், அதுல தப்பு கிடையாது. அதற்காக அனைத்தையும் இழந்து, மறுமையை இழந்து, நிம்மதியை இழந்து, தூக்கத்தை இழந்து, மனைவியினுடைய சந்தோஷத்தை இழந்து, பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை இழந்து, செல்வம் செல்வம் என்று ஓடுறியே, உனக்கு உரியதே கிடையாது. நீ முப்பது வருஷமா வெளிநாட்டுல சம்பாதிச்சு சேமித்து கொண்டு வந்த பணம் ஊர்ல வந்து அஞ்சு வருஷத்துல உனக்கு பார்க்கக்கூடிய நோய்க்கு செலவழிஞ்சு போகுது. கடைசியில் என்னது, சேமித்த பணமும் மிச்சம் இல்லை, வாழ்க்கையில எதையும் அனுபவிக்கல. காசு காசு செல்வம் செல்வம் ஓடி ஊர்ல வந்து அதையும் செலவழிச்சிட்டு ஓட்டாண்டியா போய் இருக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அப்ப பணத்தின் பின்னாடி ஓடாதீங்க, பேராசையின் பின்னாடி ஓடாதீர்கள். இதை அடுத்தவனை பார்த்து நீங்கள் எப்பயுமே என்ன செய்யாதீங்க, அந்த ஏக்கம் கொள்ளாதீர்கள். அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா கொடுத்துட்டு போறான். அவன் அவனுக்கு மறுமைக்குரியான வழியை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டானா அதை மட்டும் பாருங்க. நாம என்ன செய்யணும், மறுமைக்குண்டான வழியை மட்டும்தான் நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மனிதன் மனிதனுக்கு உரிய இன்னும் ஒரு பொருள் என்னவென்றால் சாலிஹான அமல்கள் அல்லது கெட்ட அமல்கள், ரெண்டுமே அவனுக்கு உரியதான். சாலிகான அமலாக இருந்தால் வெற்றி அடைந்து கொள்வான், கெட்ட அமல்களாக இருக்குமேயானால் நஷ்டம் அடைந்து கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் மரணித்து விடுவானேயானால் அவனை அடக்கம் செய்ய கொண்டு போறாங்களா இல்லையா? அவனை பின்தொடர்ந்து மூன்று காரியங்கள், மூன்று விஷயங்கள் செல்கின்றன. ஒன்னு அவனுடைய குடும்பத்தார், இன்னும் ஒண்ணு அவனுடைய செல்வம், அந்த பகட்டு மரியாதை, அவன்கிட்ட காசு பணம் இருந்துச்சாக்க அதுக்குண்டு ஒரு ராயலா இருக்கக்கூடிய ஒரு பாக்குறமா இல்லையா, அவனுடைய செல்வம். மூன்றாவது அவனுடைய அமல். அவனை கொண்டு போய் உள்ள வச்சு மண்ணை போட்ட உடனே ரெண்டும் திரும்பிடும். எது ரெண்டும் திரும்பிடும்? சொந்த பந்தம் நாங்கள் இங்கேயே உட்காந்துக்கிறோம், எங்க வாப்பா மௌத்தா போயிட்டாரு, அவர் ரொம்ப கவலையா இருப்பாரு, உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம இருப்பாரு, நாங்கள் இங்கேயே இருந்துரும் என்று இருப்பாங்களா? நல்ல வேளை முடிஞ்சு போச்சு, இனி அவர் பாடு அல்லா பாடு அப்படி என்று சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, அவங்க கிளம்பிடுவாங்க. அவனுடைய செல்வம் அதுவும் தன்னால பின்னால போயிடும். எப்படி போயிடும்? அவன் உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு மில்லி கிராம் தங்கமாக இருந்தாலும், ஒரு மில்லி கிராம் வெள்ளியாக இருந்தாலும், நூறு ரூபாய் மதிப்பு உள்ள ஆடையாக இருந்தாலும் அனைத்தையும் உருவி ஒண்ணுமில்லாம ஆக்கிவிட்டு கபன் துணி என்ற பேர்ல அந்த துணியை நம்ம யாரும் பெரும்பாலும் அணிகிறது இல்லை, நம்ம யாரும் போட மாட்டோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜனாசாக்கு பயன்படுத்தக்கூடிய கபன் துணி இருக்கா இல்லையா, அந்த துணியை நம்ம யாரும் அணிகிறது இல்லை. எல்லாத்தையும் கலட்டி வெளியே எடுத்துட்டு எங்கேயாவது அயத்து மறந்து ஒரு என்ன செஞ்சிருப்பான், பல்லு உடஞ்சு போயிருக்கும், ஒரு தங்கத்துல ஒரு பல்ல கட்டியிருப்பான், அந்த பல்லை கூட விட மாட்டாங்க. எல்லாத்தையும் கலட்டி உருகி எடுத்துட்டு, அதே மாதிரி பெண்கள் மோத்தா போனா காதுல போட்டிருக்கிறது, கழுத்துல போட்டிருக்கிறது, விரல்ல போட்டிருக்கிறது, வேற எங்கேயாவது போட்டிருந்தாலும் எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாம தொடச்சி உருகி எடுத்துட்டு வெறும் உடலில் அந்த கஃன் துணியை சுத்தியவர்களாக கொண்டு போய் தான் உள்ள வைக்கப்படும். சரி, இவர் பெரிய வசதியா வாழ்ந்துட்டாரு, இவரோட ஒரு பத்து பவுனை போட்டு புதைப்போம்னு புதைப்பாங்களா? பெரிய ராயலா வாழ்ந்துட்டாரு, அவரோட அவர் காரையும் சேர்த்து வச்சு அடக்கிடுவோம் அப்படின்னு அடக்குவாங்களா? அடக்க மாட்டா. சரி, அவர் வாழ்ந்த வீடு ஆசை ஆசையே கட்டினாரு, அவர் வீட்லயே புதைச்சிருவோம்னு புதைப்பாங்களா? அந்த ஆறு அடி இடம் கபரஸ்தான் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் தான் இவனுக்கு உரிய சொந்தமான இடம். இந்த ஆறு அடி இடம் இருக்க, ஆறு அடி இடம், அந்த இடம் தான் இவனுக்கு சொந்தமான இடம். அவனோட போய் சேரக்கூடியது வந்து அவனுடைய நல்ல அமல்கள் மட்டும்தான். ரெண்டு திரும்பிடும். எது ரெண்டும் திரும்பிடும்? பின்னாடியே அப்படியே தன்னால பின்னால வந்துடும். எது? அவனுடைய செல்வம் பின்னாடி போயிடும், அவனுடைய உறவுகள் பின்னாடி போயிடும், அவனோட கூட போகக்கூடியது அவனுடைய அமல்கள். உள்ளாக்க வச்சு விசாரிச்ச உடனே என்ன நடக்கும்? கருத்த நிறத்துல அப்படியே ஒரு உருவம் வரும். அந்த உருவத்தை பார்த்தாலே படு பயங்கரமாக இருக்கும், ரொம்ப கோரமாக இருக்கும், ரொம்ப அசிங்கமாக இருக்கும், ரொம்ப அருவருப்பாக இருக்கும். உன் மனிதன் பார்த்துட்டு பயப்படுவான். நீ யார் அப்படின்னு கேட்பான். நான் தான் நீ இந்த உலகத்தில் செய்து கொண்டிருந்த அமல்கள், செயல்கள். கெட்டவனா வாழ்ந்திருப்பான். அப்ப அவனுடைய அமல்கள் செயல்கள் எல்லாம் ஒரு மனித தோற்றத்தில் அவனிடம் வரும். அசிங்கமாக கோரமாக இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்திருப்பான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க மாட்டான், தூதரை பின்பற்றிருக்க மாட்டான், மன இச்சையின் அடிப்படையில் வாழ்ந்திருப்பான், ஏமாத்திருப்பான், திருடி இருப்பான், ஃப்ராடு பண்ணியிருப்பான், பொய் சொல்லியிருப்பான், அடுத்தவன் சொத்தை அபகரிச்சிருப்பான், என்னென்ன முள்ள மாதிரித்தனம் இருக்கோ அத்தனையும் செஞ்சிருப்பான். நல்லவனாக மறுமைக்கு உண்டான எந்த அமலையும் அவன் செய்திருக்க மாட்டான். இவனுடைய நிலைமை கபர்ல எப்படி இருக்கும்? கருத்த நிறத்துல கொடூரமாக அசிங்கமாக அருவருப்பாக அவனுக்கு ஒரு உருவம் கொண்டு வரப்படும். என்ன உருவம்? அதுதான் இந்த உலகத்தில் அவன் வாழ்ந்த அமல்கள் செயல்கள். இதுதான் அவனுக்கு மறுமையிலே வந்து நிற்கும். இதுதான் மறுமையிலே அவனை கை கொடுக்கும். எங்க கொடுக்கும்? நரகத்துல தள்ளுவதற்கு இதுதான் வந்து நிற்கும். அப்ப இவனுக்கு உரியது என்ன? மறுமையில இவனுக்கு உரியது என்ன? இவன் செய்த அந்த நல்லறங்கள் தான், இவன் செய்த அமல்கள் தான். கெட்டவனாக இருந்தா எப்படி இருக்கும்? நல்லவனாக இருப்பானே ஆனால் அழகான பிரகாசமான முகத்தோட பார்த்தாலே பரவசம் மூட்டக்கூடிய அளவுல ஒரு மனிதர் கொண்டு வரப்படுவார். பார்த்தாலே அவர் பார்க்கிறதுக்கே பேர் ஆவலா இருக்கும். யார் நீ யார் என்று கேட்கக்கூடிய நேரத்துல, நான் தான் நீ இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்துல சாலிஹான நல்ல அமல் செய்தாயா இல்லையா அது என்று சொல்லும். அவன் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். சொர்க்கத்தினுடைய வாசல்கள் விரிக்கப்படும், திறக்கப்படும். சொர்க்கத்தினுடைய அந்த வசந்தங்கள் அவனுக்கு காட்டப்படும். கபர்கள் விசாலமாக்கப்படும். புது மாப்பிள்ளை மாதிரி நிம்மதியா தூங்குவான். கபருலேயே நிம்மதி கிடைச்சிடும். யாருக்கு? இந்த உலகத்துல நமக்காக, நம்மளுடைய வெற்றிக்காக, மறுமையில நாம் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுக்கு அஞ்சு சாலிஹான அமல்களை செய்து நாம் வாழ்ந்தோமேயானால் அதுதான் நமக்குரிய காரியமாக, நமக்கு கடைசி வரைக்கும் வரக்கூடிய காரியமாக இருக்கும். அப்ப சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப இந்த உலகத்துல நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம், எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு உரியது எது? நாம நமக்கு இல்லாததெல்லாம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம். நமக்கு இல்லாததெல்லாம் என்னது அதை விரும்பி கொண்டு அதன் பின்னாடி நம்ம செல்கிறோம். ஆனா உண்மையிலே மனிதனுக்குரிய விஷயத்தை அவன் சரியான முறையில் உணர்ந்து கொள்வானேயானால் பேராசை பிடிச்சவனாக இருக்க மாட்டான், பெருமை பிடிச்சவனாக இருக்க மாட்டான், கர்வம் கொண்டவனாக, அகந்தை கொண்டவனாக, ஆணவம் கொண்டவனாக இருக்கவே மாட்டான். ஏன்? எதுவுமே அவனுக்கு உரியது இல்லை. எத்தனை லட்ச லட்சமா சேர்த்து வச்சாலும் அவனுக்கு என்ன இருக்குது? மரணம் வந்து விடுமையானால் ஒண்ணுமே இருக்காது. அதே மாதிரி மனைவியை கட்டி அழகா ஐம்பது பவுனுக்கு சங்கிலியை போட்டு, முப்பத்தஞ்சு பவுனுக்கு காப்பு போட்டு அப்படியே அழகு பார்த்த மனைவி அவன் மௌத்தா போயிட்டா வேற ஒருத்தரோட போக போறான். கிள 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 வயசான காலமா இருந்தா அவங்க வாட்டி பேசாம இருந்துருவாங்க. இள வயசுல விட்டுட்டு போயிட்டே வேற ஒரு ஆள் திருமணம் முடிச்சுட்டு போயிடுவார் இஸ்லாத்துல. அப்ப இப்படித்தான் நமக்கு உரியது என்பது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மட்டும்தான். உடுத்தி கிழிச்சு போடுறோமே, பீரோவில் அடுக்கி இருக்கக்கூடிய எந்த ஆடையும் நமக்கு சொந்தமானதா? இங்கனே நான் மோத்தா போயிட்டேன்னா என் வீட்டு பீரோவில் இருக்கக்கூடிய எது எனக்கு உள்ளது கிடையாது. உங்களுக்கு அப்படித்தான். இங்கனே மோத்தா போயிட்டீங்கன்னா உங்க வீட்டுல பீரோவில் அடுக்கி வச்சிருக்க ஏதாவது உங்களுக்கு உரியதா இருக்குதா? நீங்க போட்டு போட்டு கலட்டி போட்டது கூட நமக்கு உரியது இல்லை. போட்டு கிழிச்சு தூக்கி போட்டோம் பாருங்க, அதை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. அதனுடைய எல்லாத்தையும் நீங்க உணர்ந்து கொண்டீர்கள். ஒரு ஆடையை அணிந்து அதை அணிய அணிய துவைச்சு துவைச்சு அணிஞ்சு கிழிச்சு இனிமே இதை யூஸ் பண்ண முடியாது என்று தூக்கி போடுறீங்களே, அந்த ஆடையை தான் நீங்கள் முழுமையாக அடைந்து கொண்டீர்கள். போட்டிருக்கிற சட்டை கூட நமக்கு உள்ளது கிடையாது. இப்படி உலகம் இருக்கிறது, உலகத்தினுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கிறது. ஆனா மனிதன் நஷ்டத்துல இருக்கிறான். அல்லாஹ் அழகா சொல்றானா இல்லையா? வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுசுர், மனிதன் நஷ்டத்துல தான் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வதவாசோ பில் ஹக்கி வதவாசோ பிஸ்ஸபுர். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து நன்மையை ஏவி பொறுமையை மேற்கொள் ஏவி மேற்கொள்றார்கள் ஒருவருக்கொருவர், அவர்களை தவிர மற்றவர்களெல்லாம் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். அப்ப மறுமை வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்யணும்? நல்ல அமல்கள், நல்ல காரியங்களை செய்யணும். நல்லறங்கள் நல்ல காரியங்கள் என்பது நாம எதை நினைக்கிறோமோ அது இல்லை. மார்க்கம் எதை நல்ல காரியம் நல்ல அமல்னு சொல்லி இருக்குதோ அதுதான் நல்ல விஷயம். ஏன்னா கூலி கொடுக்கக்கூடியது அல்ல தானே.
நமக்கு வந்து அந்த கூலியாக கொடுக்கக்கூடிய யாரு? அல்லாஹ் தான் கொடுப்பான். நம்மளா வந்து உனக்கு ஒரு முதலாளிகிட்ட போய் நம்ம வேற ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இப்ப இந்த முதலாளிகிட்ட போய் காசு வாங்க முடியுமா? நான் தான் வேலை பார்த்தனே. அட வேலை பார்த்த, யாருக்கு பார்த்த, எங்க பார்த்த, என் கம்பெனியில பார்க்கலையே, என் வீட்டுல பார்க்கலையே, நீ எங்க போய் பார்த்தி அங்க வாங்கன்னு சொல்லிடுவான்ல. அப்ப வந்து நம்ம கூலி எவன்கிட்ட வாங்குறோமோ அந்த முதலாளி சொல்லக்கூடிய மாதிரி நடக்கணும். முதலாளியினுடைய கட்டளையை ஏற்று செயல்படணும். அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு நல்ல வழியாக, நல்ல மலாக, மார்க்கமாக, தீனாக தந்திருக்கிறானோ அந்த வழியை நோக்கி போகணும். இன்னைக்கு நிறைய பேர் நல்லறங்கள் செய்யறோம்ங்கிற பேர்ல நரகத்திற்கு உண்டான அமலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லறம்ங்கிற பேர்ல செய்யறாங்க, அது நரகத்திற்கு உண்டான அமலாக இருக்கிறது. அப்ப நல்லறம் என்பது அல்லாஹ் எதை நல்லறம் என்று சொல்றானோ, நல்ல விஷயம் என்று சொல்றானோ அதை நோக்கி நம்ம என்ன செய்யணும், போகணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நல்ல அமல்களாக நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ, எதை திக்ர் தஸ்பீகளாக நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ, எதை இபாதத்தாக நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ, அதை எப்படி செய்ய வேண்டும் என்று காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில செய்தால்தான் அது நமக்குரியது. இல்லை என்றால் அது நமக்குரியது இல்லை. எங்க இமாம்கள் சொன்ன மாதிரி தான் நான் செய்வேன் அப்படின்றா அது உனக்குரிய அமலே கிடையாது. எங்க பெரியார்கள் சொன்ன மாதிரி தான் செய்வேன், சஹாபாக்கள் சொன்ன மாதிரி தான் செய்வேன், அதெல்லாம் உனக்கு உரியது கிடையாது. செஞ்ச ஆனா உனக்கு எப்படி ஒரு ஆப்போசிட்டா வந்து நிற்கும். இதுதான் உனக்கு உரியதா இருக்கேன். நமக்கு உரியது என்றால் இறைவன் சொன்ன மாதிரி செய்யறது. அதே மாதிரி தான தர்மங்கள் பண்றோம். தான தர்மங்கள் பண்ணக்கூடிய நேரத்துல எண்ணம் சரியில்லை என்றால் அது நமக்குரிய அமல் கிடையாது. எண்ணம் சரியாக இஹ்லாஸாக இறைவனுக்காக இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி அப்படி செஞ்சாதான் அந்த அமல் நமக்கு உரியது. இல்லைன்னா அந்த அமல் நமக்கு உரியது கிடையாது, நமக்கு இல்லாம போயிடும். அப்ப நமக்கு உரிய அமலாக இருந்தாலும் அது அல்லாவும் அவனுடைய தூதரும் காட்டிய அடிப்படையில செய்ய வேண்டும். இப்ப இந்த முஹர்ரம் மாசம் இருக்கிறது, அதுல வந்து ஒன்பது பத்து நோன்பு பிடிக்கணும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. அதாவது பத்தாவது நாள் முஹர்ரம் மாசத்தினுடைய பத்தாவது நாள் ஆசுரா தினம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அதற்காக மதீனாவுல யூதர்கள் நோன்பு பிடித்தார்கள். ரசூலுல்லாஹ் மக்காவுல இருக்கக்கூடிய காலத்திலே என்ன செஞ்சாங்க, நோன்பு பிடிச்சாங்க. ஆரம்பத்தில் அந்த ரமலான் மாசத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னாடி எந்த நோன்பு தான் கடமையா இருந்தது? முஹர்ரம் மாசத்தினுடைய நோன்பு தான் கடமையாக இருந்தது. பின்னாடி ரமலான் மாசத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதுக்கு அப்புறம் விரும்பியர் நோக்கலாம் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்ப இந்த பத்தாவது நாள் நோன்பு சுன்னத்தான நோன்பு. அப்ப மதீனாவுல பாக்குறாங்க, கடைசி வருஷத்துல பாக்குறாங்க, யூதர்களும் இந்த நாளை என்ன செய்யறாங்க, புனிதப்படுத்துறாங்க, கண்ணியப்படுத்துறாங்க, நோன்பு பிடிக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க, நீங்க எதற்காக இந்த நாளை கண்ணியப்படுத்துறீங்க? இல்ல இந்த மாதிரி ஃபிரௌனிடமிருந்து மூசா, இறைவனுடைய தூதராக இருக்கக்கூடிய மூசா காப்பாற்றப்பட்ட தினம், அதனால நாங்க நோன்பு பிடிக்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சம்பவத்தை அக்செப்ட் பண்றாங்க. சம்பவம் என்பது உண்மை, நாள் என்பது என்னன்னு தெரியல. அப்ப அல்லாஹ் வஹீயின் மூலமா சொல்லி காட்டிட்டான், ஆ ரைட், அந்த நாள் சரியான நாள் தான் அப்படின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்த வருடம் நான் உயிரோட இருந்தால் ஒன்பதும் பத்தும் பிடிப்போம்னாங்க. பத்து பதினொன்று வரக்கூடிய செய்தி பலவீனமான ஹதீஸ், அது கிடையாது. ஒன்பது பத்தும் பிடிப்போம்னு சொன்னாங்க. அப்ப இந்த வழிமுறையை ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறாங்க. அது அல்லாத வழிமுறையா என்ன செய்றாங்க, மிஹ்ராஜ் நோம்புங்கிற பேர்ல பிடிக்கிறது. இந்த ஒன்பது பத்தையே ஹசன் ஹுசன் பேர்ல பிடிக்கிறாங்க. நம்ம மக்கள்ல அதிகமான பேர்கள் இந்த நோம்பு எதுக்கு பிடிக்கிறோம்னு தெரியாம ஹசன் ஹுசன் அவர்களுக்காக பிடிக்கிறோம். அப்படி பிடிச்சா அந்த நோம்பு என்ன செஞ்சிடும், பாத்திலா போயிடும். அல்லாவுக்காக பிடிக்கணும். அதனுடைய காரணம் என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடமிருந்து காப்பாற்றப்பட்டார்கள், அதுதான் காரணம். ஆனா இவங்க என்ன காரணம் கொண்டு வராங்க? இந்த நாளைக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டது ஆசுரா பத்துல தான், முஹர்ரம் மாசத்துடைய பத்தாவது நாள் ஆசுரா தினத்துல. அதனால துக்கத்தை அனுஷ்டிக்கும் விதமாக நாங்க நோன்பு பிடிக்கிறோம். அப்படி பிடிச்சா என்னது, அந்த நோன்பு அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். ஏன்? ரசூலுல்லாஹ் காட்டிய வழிமுறையில அது இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு பின்னாடி என்ன நடந்திருந்தாலும், சஹாபாக்களுக்கு மத்தியில் என்ன ஒரு காரியம் நடந்திருந்தாலும், யார் பக்கம் தவறு இருந்தாலும் அதுக்கு இஸ்லாத்தினுடைய அங்கீகாரம் கிடையாது. இஸ்லாத்துல அதுல இருந்து சட்டம் எடுக்க முடியாது. அதை ஃபாலோ பண்றதுக்கு நமக்கு எதுவுமே கிடையாது. ரசூலுல்லாஹ் மௌத்தா போய் விட்டார்கள் என்றால் மௌத்தா போன அன்றைய வினாடியிலே இருந்து மார்க்கத்தின் பெயரால் எந்த ஒன்றும் உள்ள நுழையாது. ரசூலுல்லாஹ் வாழக்கூடிய காலம் வரைக்கும் தான் மார்க்கம் வரும் அப்படிங்கிறது. மார்க்கம் முழுமை, ரசூலுல்லாஹ் மௌத்தோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. அதுக்கப்புறம் எந்த ஒரு சட்டத்திட்டமோ சிட்ட திட்டங்களோ எதுவுமே வராது, எல்லாம் டோட்டல் க்ளோஸ். அதனால் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அது மார்க்கத்தோட எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக உள்ளது ரசூலுல்லாஹ் சொன்னது. அப்ப இந்த ஆசுரா நோன்பாக இருந்தால் நம்ம எப்பதான் பிடிக்கணும்? பிறை ஒன்பது பிறை பத்து முஹர்ரம் மாசத்தினுடைய பிறை ஒன்பது வந்து யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக, பிறை பத்து அன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அருளால் காப்பாற்றப்பட்டார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சிக்காக நம்ம அந்த நோன்பை பிடிக்கணும். இதை ரசூலுல்லாஹ் காட்டி தராங்க. அப்ப எந்த வணக்க வழிபாடாக இருந்தாலும் தொழுகையா இருக்கட்டுமே, நீங்க இமாம்கள் இப்படித்தான் தொழுத தொழுக சொன்னாங்க அப்படின்னு தொழுகையில அந்த தொழுகை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். ஏன்? தூதர் அனுப்புனது அதை செஞ்சு காட்டுவதற்கு தான், அதை மக்களுக்கு நடைமுறைப்படுத்தி காட்டுவதற்கு தான், இறைவனை எப்படி வணங்க வேண்டும் வழிபட வேண்டும் என்று சொல்லி காட்டுவதற்கு தான். சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அப்ப ரசூலுல்லாஹ் தொழுத மாதிரி தன்னுடைய தொழுகையை ஒருத்தன் அமைத்துக் கொண்டால் அந்த கூலி மறுமையில் அவனுக்கு கிடைக்கும். ரசூலுல்லாஹ் காட்டிய அடிப்படை இல்லாமல் ஒருவன் தன்னுடைய வணக்க வழிபாடுகள் தொழுகையில் அமைத்துக் கொண்டானேயானால் அவனுக்கு அந்த கூலி வழங்கப்படாது. அப்ப மறுமையில நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து நல்ல அமல்கள் தான். அந்த நல்ல அமல்களும் நமக்குரியதாக இருக்க வேண்டும் என்றால் அது அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் மறுமையில வெற்றி பெற முடியும். மனிதன் இதை சரியான முறையில் உணர்ந்து கொண்டானேயானால், இந்த உலகத்தில் எது நமக்குரியது என்பதை சரியான முறையில் உணர்ந்து கொண்டானேயானால் அவன் மறுமையில வெற்றி அடைந்து விடுவான் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.